Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பின்னாடி கரும்புலி வந்து நிற்கிது, அதனால நானும் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் இருக்கேன். Karumpuli the word of word of emotion அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட வந்து அவ்வளோ பிரயாணம், அவ்வளோ சாதனையை நம்ம பண்ண வச்சுது, அவ்வளோ ட்ராவலுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போச்சு, சேஃபாக கூப்பிட்டு போய் சேஃபாக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த ஒரு கரும்புலி அப்படிங்கிற ஒரு yezdi அட்வென்ச்சர் பைக்கு கொஞ்ச நாளாக மனசுக்கு சரியில்லாமல் உடலுக்கும் சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பட்டுடுச்சு. அப்படி கஷ்டப்பட்டு நம்மளையும் கஷ்டப்படுத்திருச்சு. லாஸ்ட்டாக ஒரு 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 நாலஞ்சு வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருப்பேன், கரும்புலி நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதுன்னு. ஆனால் அதை வண்டியை காட்டலை, ஒன்றும் பண்ண முடியல. கடைசியாக நான் வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு அந்த வண்டியை பார்த்து பார்த்து கடைசியாக சரி பண்ணியாச்சுங்க. என்ன ஆச்சுன்னு கேட்குறீங்களா? வாங்க சொல்கிறேன். கரும்புலியோட பிரச்சனை என்ன, அது எப்படி நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கரும்புலி அதாவது yezdi அட்வென்ச்சர் பைக்கு யாருக்கெல்லாமா பிடிக்குமோ அவங்க எல்லாமே கீழே கமெண்ட்டில் ஒரு டைம் ஷேப் போட்டுருங்க. காப்பி பண்ணுறேன்ல, இப்படித்தான் ஒரே காப்பி பண்ணுறதே வேலையாக போச்சு. அடே கள்ளப்பையில வந்துட்டியா? இன்னும் ஒன்றே ஒரு சில விஷயங்கள் சின்ன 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 விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இருந்தாலும் நீ முழுசாக நம்மக்கிட்ட இதே போர்ட்டிகோவில் வந்து நின்னது ரொம்ப மகிழ்ச்சிடா. பாரு என்ன புத்தம் புதுசாக இருக்கிற. அன்னைக்கு டெலிவரி எடுத்த அன்னைக்கு two thousand twenty two March முப்பத்தொன்று எந்த மாதிரி வந்து நின்னியோ அதே மாதிரி வந்திருக்கியடா. டேய் அடா பாவி, உன் இதயத்தை தொலைச்சி புட்டாங்களே, உன் இதயத்தை கொ கொதைச்சி புட்டாங்களே. இப்போ நான் திருநெல்வேலியிலேருந்து வந்ததுனால தாங்க இவ்வளோ அழுக்கு, இல்லைன்னா மற்றபடி வாண்டி தெல்ல தெளிவாக இருந்துச்சு. இது வந்து ஃபாக் லைட்ஸு, இந்த இங்கே இங்கே குட்டி குட்டியாக ஃபாக் லைட்ஸ் வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் கலட்டி கையில் தந்து விட்டாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். ரெண்டாவது இங்கே வர ப பெட்டியெல்லாம் ரெடியாக இருக்குது, எதுக்குங்கிறதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. இவன் ஒருத்த தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான். இல்லை காலங்காலத்தில் உனக்கு சோறு போட்டோம்ல, சோறு போட்டோம்ல, எதுக்கு இன்னும் வந்துக்கிட்டு இருக்கா? ஆ என்ன சொல்லு சொல்லு, ஏதாவது சொல்லு வீடியோவில் உன் நண்பர்கள் எல்லாருக்கும். சரி, நம்ம வண்டியை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். கரும்புலி வந்து கடந்த பதிமூன்றாம் தேதி தூத்துக்குடி வரைக்கும் நான் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். ட்ரையம்ப் ஷோரூம் வந்து திறப்பு விழாவுக்கு போயிருந்தேன் இல்லையா? அப்போது ஒரு வேலை பண்ணேன். என்ன அப்படின்னா, சரி நம்ம நண்பர் ஒருத்தர் அங்கேருந்து தூத்துக்குடிக்கு வர்றேன்னாரு. சரி அவரு கூட வந்துடலாம், நம்ம கரும்புலியை சர்வீஸ் விட்டுட்டு அவர் கூட வந்துடலான்ட்டு ஒரு சின்ன ஆசைப்பட்டு நம்ம வந்து விட்டுட்டேன். சரி சர்வீஸ் பண்ணணும், அடுத்தடுத்த ரைடு போக வேண்டியிருக்கேன்ட்டு.
சர்வீஸில் விட்டேன். விடும்போது ஆயில் சர்வீஸ், அதாவது ஆயில் ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜாப் கார்டு போட்டோம். அப்போ சின்ன சின்ன மைனஸ் பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, சொல்லிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிக்கப் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது பிக்கப் கம்மியாக இருக்குனே, வண்டி நூற்றி இருபதுக்கு மேலே போனால் கொஞ்சம் கதறுது, த உதறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சரின்னு அவியெல்லாம் எழுதிக்கிட்டாவ. நான் வந்தாச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து கால் வருது, ப்ரோ உங்கள் வண்டியில் கிளச்சு பிளேட்டு காலி, அதே மாதிரி ஹெட்டில் வந்து என்னவோ அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு எவ்வளோவாய் ஆகும், சின்ன வேலையா பெரிய வேலையான்னு. கிளச்சு ஒரு பென்ஸு பிஎம்டபிள்யூ மாற்றுற மாதிரி நம்ம வண்டிக்கு ரேட்டு வச்சுருக்காங்க, அது வேறு. அப்புறம் ஹெட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற சின்ன லேத்தில் கொடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறது தான், ஒன்றும் பெரிய வேலை இல்லைன்னாங்க. சரிப்பா பண்ணிடுங்க. சரி இவ்வளோ பண்ணிட்டோம், நம்ம கரும்புலியை நல்லா பார்த்துக்கிறதா சொல்லி தானே எஸ்டி மாமனார்கிட்ட சொல்லி பொண்ணை பிடிச்சிட்டு வந்திருக்கோம் வீட்டுக்கு. அப்போ அவங்கள நல்லா பார்த்துக்கணுமா இல்லையா, சரி பண்ணிருங்கன்னு சொல்லியாச்சு. சரி மாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணோம். நாலு நாள் கழிச்சு அண்ணா வண்டி ரெடி ஆயிடுச்சான்னா, அண்ணா ஒரு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நல்லா லேத்துலேருந்து வரல, லேத்துலேருந்து வந்த உடனே நம்ம வந்து ஹெட்டை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளில் வண்டியை கொடுத்துடலாம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு திங்கக்கிழமை கொடுத்துடலான்னு கிளாஸ் ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை அடி போலி மழை, வரலாறு காணாத மழை, ஃப்ளட்டு, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஃப்ளட்டு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் யாரும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியல. ஷோரூமும் ஓப்பன் பண்ணலை. சரியா, நான் விட்டுட்டேன். சரி ஜவத்தை என்ன பண்ணுறது, இது ஒரு வாரம் அது ஒரு வாரம், ஒரு பதினஞ்சு நாள் ஆகட்டும், ஃப்ரீயாக எடுத்துக்கலாம், அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா லேபர் சரியாக வரல. இப்போ நம்ம வண்டியை பிரித்தாங்களா மெக்கானிக்கு, அவங்கெல்லாம் ரிட்டன் வேலைக்கு வரல. அவங்க அதோட காற்றோடு காற்றாக கலந்து விட்டார்கள். போக இல்லை இல்லை அதாவது வேறு வேலைக்கு போயிட்டாங்கன்னு சொல்ல வந்தீங்க. ஸோ வேறு வேலைக்கு போனதுனால நம்ம வே வண்டியை சரியாக பார்க்க முடியல. சரியா, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் நானும் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல, என்ன பொறுமையாக பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் சொன்னாங்க, ப்ரோ லேத்தில் எல்லாமே ஃப்ளட்டோட வெஹிக்கிள்ஸோடைய ஹெட்டு கிட்டுலாம் வந்ததுனால லேத்தில் கொஞ்சம் லேட் பண்ணுறாங்கன்னாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக வண்டியை நம்ம கரும்புலையே சிறப்பாக ப தயார் பண்ணி அனுப்புங்கன்னாங்க. அவரும் அப்படி தான் சொன்னார், தூத்துக்குடி சர்வீஸில் வந்து ப்ரோ உங்கள் வண்டி ஸ்பெஷல் வண்டி, ஏன்னா நீங்கள் இங்கே நிற்கிறத பற்றி கவலையப்படாதீங்க, இன்னும் சிறப்பாக தரமாக தான் திரும்பி ரிட்டர்ன் வரும்னாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஆச்சு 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 ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பிறந்துருச்சு. அப்போவும் வண்டி வந்து அப்டேட் வரல எனக்கு. ஏன்னா அது மாற்றி மாற்றி அவங்களுக்கு வந்து லேபர் பிரச்சனை அப்படி இருந்திருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் கடைசியாக நான் வந்து ஒரு பதினஞ்சாம் தேதி போல் ஒரு ரைடு போகலாம், அதாவது நம்ம பொங்கல் லீவில் ரைடாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணேன். தலைவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. ரைடாக பிளான் பண்ணும்போது வண்டி இல்லை. இப்போ வண்டி கேட்கும்போது கொஞ்சம் ப்ரோ இன்னும் கொஞ்சம் வேலைகள் வச்சுட்டு இருக்கு, வண்டி ஸ்டார்ட் ஆகலை, கொஞ்சம் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய வருது, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அப்படின்னாப்புல.
அடடா இது என்னடா கரும்புலிக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன் அந்த இடத்துல. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ரெண்டு மேஜர் ப்ராப்ளத்தை சரி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். சரி ஓகே பண்ணிடலான்னு சொல்லி பண்ணி பண்ண சொல்லிட்டேன். ஒரு அமௌண்ட் ஆகும், ரைட் ஓகே நம்ம அதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அகைன் அகைன் செலவு வைக்குதே, அதாவது வேலையை கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். அப்புறம் அது சரி அதையாவது சீக்கிரமாக ரெக்டிஃபை பண்ணி தாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க போராட்டம் போராட்டம்னா பயங்கர போராட்டம், கிட்டத்தட்ட பத்து நாளாக போராடி இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கேஆர்எஃப் ரைடுன்னு சொல்லி ஒரு ஊட்டி ரைடு போட்டோம். அதுக்குள்ளே வண்டி வந்துடும் அப்படின்னு சொல்லி போட்டால் வண்டி வரவே இல்லை. சரியா, நமக்கு ரொம்ப கொஞ்சம் மனசு கஷ்டமாயிட்டே இருக்குது, மனசு வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா கரும்புலி கிட்டத்தட்ட முப்பது நாளாச்சு, முப்பத்தஞ்சு நாளாச்சு, நாற்பது நாள் ஆக போகுது, என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொன்னேன், எனக்கு வண்டி கண்டிப்பாக வேணும், ரைடு போகிறேன், என்னை நம்பி ஒரு பத்து முப்பது ஜனம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் சின்சியராக சீரியஸாக அவங்க வந்து தூத்துக்குடியில் இருக்க ஆர்க்வின் மோட்டார்ஸ் சரி பண்ணாங்க. பண்ணி ஒரு நாள் முழுக்க நைட்டு அஞ்சு பேர் பார்த்தாங்களாம். அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சி எனக்கு அப்படி பார்த்தது. நைட்டு ஃபுல்லாக பார்த்து அந்த பிரச்சனைகளை, ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, அதுவும் மைனூட்டான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, கம்பெனிக்காரனே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம கரும்புலிலேருந்து ரெக்டிஃபைர் பண்ணி நேற்று, அதாவது இருபத்தி நாலாம் தேதி நம்ம கையில் கரும்புலி வந்துருச்சு. பதிமூணாம் தேதி நம்ம வந்து வண்டியை டெலிவரி, அதாவது சர்வீஸ் விட்டோங்க. டிசம்பர் பதிமூணு கைக்கு வந்தது ஜனவரி இருபத்தி நாலு. கிட்டத்தட்ட ப நாற்பத்தோரு நாள் கழித்து நம்ம கையில் கரும்புலி வந்துருச்சு. எப்படி வந்துருச்சு அப்படின்னாச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி தான் டெலிவரி எடுக்கும்போது எப்படி இருந்தாப்லையோ அப்படியே வந்தாச்சுங்க. இதில் வந்து இப்போது ஹெட்டு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு, கிளச் பிளேட்டு மாற்றிருக்கு, அப்புறம் ஓவராலாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஃபாக் லைட் போட்டல, அதனால கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. அதனால கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் இஷ்யூ இருந்ததுன்னாங்க. சரி இந்த சின்ன லைட்டை குட்டி லைட்டை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். எடுத்துட்டு இந்த லைட் வந்து இப்போ எரியாது, இந்த ரெண்டு லைட்டுமே எரியாது. எனக்கு இப்போ இருக்கிறது இந்த ஹெட்லைட் மட்டும்தான். இனிமேல் ரைடு போனால் அந்த ஹெட்லைட்டை வச்சு தான் போகணும். கொஞ்ச நாள் கழித்து நம்ம வந்து இந்த ப்ராப்ளம் வரலன்னாச்சுன்னா ஃபாக் லைட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மெயினாக ரெண்டு இண்டிகேட்டர் உடஞ்சி கிடந்தது பற்றிலாம் தொங்கிட்டு கிடந்துச்சு, கொல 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 கொலன்ட்டு நம்ம பார்சல் போடும்போது உடச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அது ரெண்டையுமே நான் வந்து பண்ணிட்டேன், அதாவது நாளையுமே நான் வந்து சரி பண்ணிட்டேன். அதில் ஒன்று மட்டும் அவங்ககிட்ட ஸ்டாக் இல்லையா என்னன்னு தெரில, இதை மாற்றலை, நான் தான் மாற்ற சொல்லியிருக்க மாட்டேனோ. இந்த ஒன்று மட்டும் ஏன் மாற்றலை என்னாச்சுன்னா, ஒரு இண்டிகேட்டரோட விலை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுரூவாங்க. ஒரு இண்டிகேட்டரு, ஒரு செட்டு கிடையாது, ஒரு இண்டிகேட்டரோட விலை ஆயிரத்தி நூறுரூவா. ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் பைக் தாங்க வச்சிருக்கோம். சத்தியமாக சொல்கிறேன், பிஎம்டபிள்யூ வாங்கினவன் கூட இவ்வளோக்குள்ள மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டான். நான் வந்து தரமாக வேற லெவலில் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இண்டிகேட்டருக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாயாடா, நான் காரில் கூட கேள்விப்பட்டது இல்லைடா அந்த காலத்தில். இப்போ உள்ள கார்லாம் கூட தான் இருக்குது. அப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டில் டயர் மாற்றிட்டோம். டயர் ஆல்ரெடி நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி மாற்றினோம், தெளிவாக இருக்குது. பேக் டயர் ஓகே, ஒரு ஃபிஃப்டி கண்டிஷனில் இருக்குது. ஃபிஃப்டிக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் மாற்றணும்.
மற்றபடி ஓகே, வண்டி எல்லாமே தரமாக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு ரைடு கிளம்பிட்டு இருக்கேன். அதுக்கு தான் இந்த பெட்டி எல்லாமே நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ டாப் பாக்ஸு, சைடு பேனியர்ஸு எல்லாத்தையுமே நம்ம கரும்புலியில் ஏற்றணும். ஏற்றிட்டு இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி ஆகுது. ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நான் வந்து ரைடு கிளம்ப போகிறேன். அது ரைடு எங்கே போகிறேன், என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் கரும்புலி வந்து இவ்வளோ நாளாக நம்மக்கிட்ட இல்லை, எதனால் இல்லை, ஏன் அந்த கரும்புலிக்கு என்னாச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தான் அப்டேட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கரும்புலி என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது, பக்காவாக இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட்டு ரைடு ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருப்போம். அந்த ரைடு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்குங்க. நாளைக்கே அந்த ரைடு வீடியோ வந்துடும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இடையில கொஞ்சம் குறையும், அதுக்கப்புறம் கூடும், அதுக்கப்புறம் குறையும். அதுதானே வாழ்க்கை, மேடு பள்ளங்கள் நிறைஞ்சது. நம்ம யூடியூப் வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. ஸோ டெய்லி உங்களுக்கு வீடியோ கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணுறேன், பாடுபடுறேன் உண்மையில். அந்த பாட்டுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி, நம்ம கரும்புலியும் நான் பின்ன ஞானும் ரைடுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் அடுத்த வீடியோவில் சும்மா தரமான வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். நம்ம கேஆர்எஃப் நட்புதாரர்கள் அவ்வளோ வரையும் பார்க்க போகிறோம். அந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு. என்னப்பா அரைக்குறை ட்ரெஸ்ஸோடு வந்து நிற்கிற? கண்ணாடியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, தூக்கத்தில் இருந்தால் எழுந்துச்சு வந்திருக்கான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் தலைவன் சார் இவனும் வேறு லெவலில் ஃபார்மேஷனில் வருவான். ஓகே, பாய் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.